சோம்பேறியா இருந்தா வாழ்க்கை பாலா போயிருன்னு சொல்றாங்களா? சோம்பேறியாவே இருந்துட்டே இருந்தோம்னா வாழ்க்கையில முன்னேறவே முடியாது அப்படின்னு யாராவது சொன்னாங்கன்னா, சோம்பேறித்தனத்தால் நன்மை இருக்குதா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா சோம்பேறித்தனம் நல்லது, சரிங்களா? ஏன் எதுக்கு அப்படிங்கிறத வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணுங்க. ஃபர்ஸ்ட் வந்து நான் வந்து உங்கள்கிட்ட கேட்கிறேன், சோம்பேறித்தனம் நல்லதுன்னு நினைக்கிறீங்களா கெட்டதுன்னு நினைக்கிறீங்களா? நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதை கமெண்ட் பண்ணுங்க, சரிங்களா? எல்லா கெட்டதுலயும் ஒரு சில நன்மைகளும் இருக்கும், அதே மாதிரி என்னது ஒரு சில நன்மையிலையும் கெட்டது இருக்கும், அப்படிதானே? அதே மாதிரி இந்த சோம்பேறித்தனத்தால என்ன நல்லது இருக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் வந்து ஒரு ரெண்டு டாபிக் சொல்றேன், அதுலயே நீங்க நல்லாவே புரிஞ்சிடுவீங்க. ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்னதுன்னா, ஒரு இடத்துல வந்து ரெண்டு பேர் வேலை செய்யறாங்க. யாருன்னு கேட்டீங்கன்னா சோம்பேறி வேலை செய்யறாங்க, இன்னொன்னு வந்து யாரு வேலை செய்யறாங்கன்னா பயங்கர உற்சாகமா துரு துருன்னு இருப்பாங்களா அவங்க வந்து வேலை செய்யறாங்க. அதுக்கு மேல வந்து ஹெட் இருப்பாங்களா, அவங்க வந்து யார்கிட்ட வேலையை கொடுப்பாங்க, யாரு பயங்கரமா இருக்கிறா, யாரு வந்து சொல்ற பேச்ச கேட்கிறா, உடனே யாரு வேலையை முடிப்பா அப்படின்னு பார்த்தா யாரு கொடுப்பாங்க, இந்த மேல இருக்கிற ஆபீசர் வந்து கொடுப்பாங்க. அப்போ இந்த சோம்பேறிக்கு என்ன ஆகுது, இந்த விஷயம் வந்து அட்வான்டேஜ் ஆகுது. ஏன்னா சோம்பேறி வேலை செய்ய மாட்டான். ஆனா வந்து என்ன விஷயம்னா, சோம்பேறிட்ட வந்து நம்ம வேலை ஏதாவது கொடுத்தோம்னு நினைச்சுக்கலாம், பயங்கர ஸ்மார்ட்டா யோசிப்பாங்க. இந்த உற்சாகமா துரு துருன்னு இருக்கிறவங்களை விட இந்த சோம்பேறி வந்து சீக்கிரத்துல எவ்வளவு சீக்கிரமா வேலையை முடிக்க முடியும் அப்படின்னு யோசிப்பாங்க. ஆனா என்ன விஷயங்கள் இருக்குது, நார்மல் பீப்புள் துரு துருன்னு இருக்கிறவங்கள்ட்ட தான் இந்த வேலைகள் எல்லாம் போகும், அப்படிதானே? உண்மை தானே? நீங்களே சொல்லுங்களா. உண்மையா இருந்தா கமெண்ட் பண்ணுங்க. இப்படி இருக்கும் போச்சும் இது யாருக்கு, சோம்பேறிக்கு வந்து அட்வான்டேஜ் ஆகுது. எவ்வளவு குயிக்கா இந்த வேலையை முடிக்கலாம், எப்படி வேலையை முடிக்கலாம்னு சொல்லி பயங்கர ஸ்மார்ட்டா யோசிப்பாங்க. நார்மல் பீப்புள் ஆ சரின்னு சொல்லி ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் செய்யறத இந்த சோம்பேறி என்ன ஆகும்னா ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல வேலையை செஞ்சு முடிச்சிருவாங்க. பட படப்படன்னு செஞ்சுட்டு அவங்களுக்கு என்ன செய்யணும், சும்மா இருக்கணும், ஏதாவது இது பண்ணணும். அவங்களுக்கு மடி, ஒரு எப்படி சொல்லலாம், வேலை செய்யணும்னா கஷ்டம். அதனாலே அவங்க என்ன செய்வாங்க, சீக்கிரமா வேலையை முடிச்சுட்டு சும்மா இருக்கணும் அப்படின்னு இவங்க என்ன செய்வாங்க, சோம்பேறி வந்து ஆசைப்படுவாங்க. அப்போ சோம்பேறி என்னது, நல்லது தானே? உண்மையிலே சொல்லுங்களா. இந்த சோம்பேறி இருக்காங்கல்ல, குயிக்கா வந்து எந்த ஒரு முடிவையுமே எடுக்க மாட்டாங்க. நார்மல் பீப்புள் ஆஹ் சரி பாத்துக்கலாம், எதுனாலும் இது பண்ணிடலாம், சரி நம்மளுக்கு தேவை இருக்குதுன்னு சொல்லி உடனே உடனே போயிருவாங்க. ஆனா அந்த சோம்பேறி வந்து ரொம்பனா ரொம்ப யோசிப்பாங்க, குயிக்கா எந்த ஒரு முடிவுமே எடுக்க மாட்டாங்க, எந்த ஒரு டிசிஷனுமே எடுக்க ரொம்ப கஷ்டப்படுவாங்க இந்த சோம்பேறி. இந்த சோம்பேறி இருக்காங்கல்ல, இவங்களை வந்து அவ்வளவு சீக்கிரமா பயன்படுத்தவே முடியாது, ஏமாத்தவும் முடியாது. நீங்க வந்து பாத்தீங்கன்னா, நான் இதுக்கு முன்னாடி எக்ஸாம்பிள் சொல்லியிருந்தது என்னது, ஒரு ஆபீஸ்ல இருந்து வேலை செய்யறாங்க, அதே மாதிரிதான் அது பயன்படுத்த மாட்டாங்க. ஏன்னா அது வந்து சோம்பேறி, வேலை செஞ்சிடவே மாட்டா, செஞ்சு தரவே மாட்டா, அது பயங்கர சோம்பேறி, நீ பண்ணிருன்னு சொல்லி வேற யார்கிட்டயாவது தான் என்ன செய்வாங்க, என்ன ஒரு ஜாப்னாலும் அவங்கள்ட்ட போவாங்க. அதே மாதிரி சோம்பேறிட்ட வரமாட்டாங்க. சோம்பேறி என்னாகும், பயன்படுத்த மாட்டாங்க ரொம்பவே. யாரும் சரி ரொம்ப ரேரா தான் பயன்படுத்திக்கிடுவாங்க. சோம்பேறித்தனம் வந்து நல்லதுன்னு இவ்வளவு நேரம் பாத்தீங்க அப்படிதானே? சோம்பேறித்தனத்துல உள்ள அட்வான்டேஜ் எது, டிஸ்அட்வான்டேஜ் எது அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பா பார்க்கணும். இதெல்லாம் என்னது அட்வான்டேஜா இருக்குது அப்படிதானே? யாரும் பயன்படுத்த மாட்டாங்க சீக்கிரமா, குயிக்கா வந்து இவங்க டிசிஷன் எடுக்க மாட்டாங்க. அதே மாதிரி என்னன்னு ஸ்மார்ட்டா ஒர்க் பண்ணுவாங்க, ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி ரொம்ப டைம் வேஸ்ட் பண்ண மாட்டாங்க. இதை வந்து நம்மளுக்கு என்னது அட்வான்டேஜா வந்து நம்ம எடுத்துக்கிடணுமே தவிர சோம்பேறித்தனம் நல்லது அப்படின்னு இருந்துடவே கூடாது. இன்னொரு டாபிக் சொல்றேன், அந்த வீடியோவும் ஃபுல்லா பாருங்க. ஒருத்தவங்களுக்கு பேர்ட்ஸ்னா ரொம்ப பிடிக்கும். அவங்க வந்து என்ன செய்யறாங்க, பேர்ட்ஸ் வந்து ரொம்ப வாங்கி அவங்க வந்து இருக்கிற இடத்துல வந்து வளர்க்குறாங்க. வளர்த்துட்டு இருக்கும் போச்சும் என்ன ஆகுது, பயங்கர சோம்பேறி. சரியா? இந்த சோம்பேறி வந்து என்ன செய்யறாங்க, அந்த பறவைகளுக்கு வந்து ஒழுங்கா சாப்பாடு தண்ணி வைக்க மாட்டாங்க. இந்த சாப்பாடு தண்ணி வைக்காதனால அந்த குருவிகள் பறவைகள் என்ன ஆகும்னா சவுண்ட் ரொம்ப போட்டுட்டே இருக்கும். தெரியுது, ஒரு கட்டத்துக்கு மேல வந்து தெரியுது. ஆனாலும் அவங்களுக்கு சோம்பேறிக்கு என்னது ஒரு அலட்சியம், சரி பாத்துக்கலாம், என்னைக்கு இன்னொரு நாள் வந்து தண்ணி கொடுக்கலாம், இன்னொரு நாள் சாப்பாடு கொடுக்கலாம், இன்னொரு நாள் கூட்டை வந்து கிளீன் பண்ணலாம் அப்படின்னு சோம்பேறிக்கு ஒரு அலட்சியம். கடைசி கட்டத்துல அந்த குருவி வந்து உயிருக்கு இதாகிற நிலைமையில போகும்போதும் இந்த சோம்பேறி என்ன பண்றாங்க, அந்த குருவியை போய் மெயின்டைன் பண்றாங்க. சாப்பாடு கொடுக்கறது, தண்ணி கொடுக்கறது, கிளீன் பண்றதுன்னு சொல்லும் போதும் அந்த குருவிட்ட என்ன சொல்றாங்கன்னா சாரி சொல்றாங்க. சாரி சொல்லி என்ன யூஸ் சொல்லுங்க? நல்லா யோசித்துடுங்க. சோம்பேறின்னு தெரியுது, நம்ம வந்து எந்த ஒரு வேலையுமே செய்ய மாட்டோம், ரொம்ப சோம்பல் படுவோம், ரொம்ப சோம்பேறியா இருக்கும்னு தெரியுது. அப்போ நம்ம வந்து அந்த குருவியை வாங்காம இருக்கணும், நம்ம வந்து மெயின்டைன் பண்ணாம இருக்கணும். ஆசைப்பட்டு வாங்கினா மட்டும் போதாது, அதை வந்து மெயின்டைன் பண்ணணும். மெயின்டைன் பண்ணாட்டினா அந்த குருவி என்னாகும், கடைசி நேரத்துல சாரி சொல்லி எந்த ஒரு யூஸுமே இல்லை. அந்த குருவிக்கு தெரியுமா? எதுவுமே தெரியாது. அதுக்கு அந்த நேரம் சாப்பாடு தண்ணி கொடுத்தா அது வந்து நல்லா சவுண்டா சந்தோஷமா இருக்கும். அதை பார்த்து நம்ம சந்தோஷப்பட்டுடலாம். இந்த சோம்பேறி பண்ணது நல்லதுன்னு நினைக்கிறீங்களா, கெட்டதுன்னு நினைக்கிறீங்களா? நான் சொல்வேன், இந்த சோம்பேறின்னு தெரியுதுல்ல, இந்த குருவி வாங்கினது தப்புன்னு தான் நான் சொல்றேன். உங்களுடைய ஒப்பீனியன் என்ன, உங்களுடைய கருத்து என்னன்னு கமெண்ட் பண்ணுங்க. இன்னொரு டிஸ்அட்வான்டேஜ் வந்து சோம்பேறித்தனத்தால என்னது இருக்குன்னு நான் சொல்றேன். சிலவங்க வந்து சாப்பிட்றதுக்கும் என்ன செய்வாங்கன்னா இது பண்ணுவாங்க, வேண்டாம் சோம்பல் படுவாங்க. அந்த சோம்பல் வந்து ஒரு கட்டத்துக்கு மேல அவங்களுக்கு அல்சர் இல்லாட்டினா ஏதாவது ஒரு கேஸ்ட்ரிக் ப்ராப்ளத்துல கொண்டு போய் வைக்கும். சாப்பாடு பசிக்குதுன்னு தெரியுது, சோம்பேறி சோம்பேறியா இருக்கிறனால அவங்க என்ன செய்யறாங்க, சாப்பாடுல கூட அவங்க சோம்பல் படுறாங்க. இன்னொன்னு என்ன செய்யணும்னா ரெஸ்ட் ரூம் போறதுல கூட அவங்க என்ன செய்யறாங்க, சோம்பேறி படுதாங்க. கொஞ்ச நேரம் கையெழுட்டும், கொஞ்ச நேரம் கழிச்சு போலாம் அப்படின்னு இது பண்ணும் போச்சும் அது வந்து பிறகு வந்து அவங்களுக்கு பின் விளைவை தான் ஏற்படுத்துது.
கேஸ்ட்ரிக் ப்ராப்ளமோ இல்ல யூரினரி ப்ராப்ளமோ ஏதாவது ஒரு பிரச்சனைகளை கொண்டு வருது இந்த சோம்பேறித்தனம். சரிங்களா? சோம்பேறியை நம்ம விட்டு ஒழியறது ரொம்பவே நல்லது. சரிங்களா? சோம்பேறித்தனத்தோட இருந்தோம்னு நினைச்சீங்களா ரொம்பவே கஷ்டம். சோம்பேறித்தனத்துல நல்லது இருக்குன்னு தான் நான் சொல்றேன்னு தவிர சோம்பேறித்தனமே நல்லது அப்படின்னு நான் சொல்லவே இல்லை. பைபிள் வசனம் சோம்பேறித்தனத்தை பத்தி என்ன சொல்லுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீதிமொழிகள் ஆறு ஆறுல இருந்து பதினொன்று நீங்க வாசித்து பாருங்க டைம் இருந்ததுன்னா. சோம்பேறிகளை தேவன் வெறுக்கிறார் அப்படின்னு இருக்கும். அதுல இன்னொரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, எறும்பு இருக்கு தெரியுமா, அது வந்து தன்னுடைய ஆயுள் காலங்களுக்கு தேவையான உணவை முன்னாடியே சேர்த்து வச்சுக்கிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பைபிள் வசனத்தை வந்து நீங்க வாசித்து பாருங்க. இல்லைன்னா நான் வந்து சைட்ல வந்து போடுறேன், நீங்க ஃபுல்லா வாசித்து பாருங்க. நீங்க உங்க வீட்டுல உள்ளவங்களை யோசித்து பாருங்களா. உங்க அம்மா அப்பா இல்ல பாட்டி தாத்தா வந்து நீங்க யோசித்து பாருங்க. ஒரு கரையில இருக்க மாட்டாங்க, வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. கொஞ்சம் வயசானதுக்கு அப்புறமே யாராவது சொல்லுவோம், வீட்டுல உள்ளவங்க வந்து நம்ம கொஞ்சம் அக்கறைப்பட்டு சொல்லுவோம், இவ்வளவு வயசு ஆகுதுல கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க, எதுக்கு இவ்வளவு வேலை பாக்குறீங்க, உங்க உடம்பு வந்து நீங்க பாத்துக்கிட்டா நல்ல இதுன்னு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆனா அவங்க என்ன சொல்லுவாங்க, ஒரு கரையில நான் உட்கார்ந்துகிட்டேன்னா எனக்கு வந்து ஏதாவது உடம்பு நலம் சரியில்லாம வரும், அப்படி இல்லை நான் வந்து ஒரு சோம்பேறி ஆயிருவேன், சோம்பேறி ஆனோம்னா நான் வந்து திரும்ப வேலை செய்யணும், ஆக்டிவா இருக்கணும்னு நினைச்சாலும் அது வந்து ரொம்பவே கஷ்டம். நான் வந்து ஒரு இடத்துல இருந்து சோம்பேறியா இருந்துட்டேன்னா என்னோட உடம்பு வந்து ஒரு இதுக்குள்ள போயிரும், உடம்பு சரியில்லாமையோ ஏதோ ஒரு இதுக்குள்ள மனசு வந்து ஒரு இதாயிரும். அதனால நான் என்னால முடிஞ்ச அளவுக்கு ஓடுறேன், நடந்துடுறேன், என்னால முடிஞ்ச அளவு நான் வேலை எவ்வளவுக்குள்ள பார்க்க முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ நான் பார்த்துடுறேன் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. நம்ம பெரியவங்களெல்லாம் நீங்க யோசித்து பாருங்க, நல்லாவே உங்களுக்கு புரியும். அவங்க வந்து உட்காரவே மாட்டாங்க, சோம்பேறியா இருக்கவே மாட்டாங்க, ஆக்டிவா இருப்பாங்க. நம்மளாம் யோசிக்கலாம், இவ்வளவு வயசுல இவ்வளோக்குள்ள ஆக்டிவா இருக்காங்க அப்படின்னு யோசித்தோம்னா, அவங்க நம்ம சோம்பேறியா இருக்கிறோம் தெரியுமா, இதே மாதிரி அவங்க இது பண்ணி இருக்கவே மாட்டாங்க. சரி இருக்கட்டும் நாளைக்கு பண்ணலாம், இல்ல இந்த விஷயம் தானே கொஞ்ச நேரம் கழிச்சு பண்ணலாம்னு சொல்லி அவங்க இருக்கவே மாட்டாங்க. அந்தந்த விஷயத்த அவங்க பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. எந்த ஒரு இதுவுமே இல்லாம சோம்பப்படாம அவங்க பண்ணிக்கிட்டே இருக்கனால அவங்களுடைய மனசு ஆரோக்கியமா இருக்கு, உடம்பு ஆரோக்கியமா இருக்கு, ஹெல்த்தியா சாப்பிடுறாங்க. எல்லாமே என்னது, சோம்பேறித்தனத்தை அவங்க விட்டு ஒழிறாங்க. அதுதான் மெயின் காரணம். சோம்பேறித்தனத்தை பத்தி உங்களுடைய ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. சோம்பேறியா இருக்கிறதுனால உங்களுக்கு ஏதாவது நன்மை கிடைக்குதான்னு கேட்டா கிடையாது. வீட்டுல உள்ளவங்க திட்டிகிட்டே இருப்பாங்க, வேலைக்கு போனா ஒரு இடத்துக்கு போனா அங்க உள்ளவங்க திட்டிகிட்டே இருப்பாங்க, இவளுக்கு வேற வேலையே இல்லை, இவ ஒரு இடத்துலயே இருப்பா, சரியான சோம்பேறி, ஒரு விஷயத்தை இவள்கிட்ட கொடுக்கவே முடியாதுன்னு சொல்லி திட்டதான் செய்வாங்க. அது வந்து நம்மளுக்கு கஷ்டமா தான் இருக்கும். சிலவங்க வந்து பழகி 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 அதுவே அப்படின்னு சோம்பேறிக்குள்ளேயே தான் இருப்பாங்க. ஆனா சோம்பேறித்தனம் வந்து நல்லதே கிடையாது. சரிங்களா?